மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, பொதுக்காலம் ஐந்தாம் வாரம். புனித பாஸ்டினுஸ் ஜோவிட்டா நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியின் வழியாக பகிர்தலின் முக்கியத்துவத்தை நம்முடைய ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்றார். சீடர்களுக்கு நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் பொழுது மகிழ்ச்சியாய் இருப்போம் என்பதை இந்த நிகழ்வின் வழியாக காண்பிக்கின்றார். இந்த காலகட்டத்தில் பகிர்தல் என்பது நம்மிடம் பல பேரிடம் இருப்பது இல்லை. இதை நம்முடைய குடும்பத்திலேயே பார்க்க முடிகிறது. ஆனால் இயேசு தன்னிடம் இருந்த அனைத்தையும் பகிர்ந்து கொடுத்தார். எனவே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்மிடம் மிகுதியாக இருக்கக்கூடிய உடைகளையும் உணவையும் இல்லாத ஒரு ஏழைக்கு பகிர்ந்து வாழ்வோம்.